Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்துக்காக Solomon செய்த வேலைகளை எல்லாம் வேலையெல்லாம் முடிந்தபோது Solomon தன் தகப்பனாகிய தாவீது பரிசுத்தம் பண்ணும்படி நேர்ந்தவைகளை கொண்டு வந்து வெள்ளியையும் பொன்னையும் சகல பணிமுட்டுகளையும் தேவனுடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களில் வைத்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்துக்காக Solomon செய்த வேலையெல்லாம் முடிந்தபோது. இன்னைக்கு ஆண்டவர் ஆலயத்துக்காக எல்லா வேலையும் ஆண்டவர் முடித்து கொண்டிருக்கிறார். உங்கள் சரீரமாக ஆலயத்தை கர்த்தர் எல்லாம் அலங்கரிச்சிட்டார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆலய வேலைகள் முடிந்தபோது உயர்ந்த காரியங்களை, விலையுயர்ந்த பொக்கிஷங்களை தேவனுக்காக தெரிந்து கொண்ட தாவீது நேர்ந்து கொண்ட எல்லாவற்றையும் கொண்டு வந்து கர்த்தருடைய ஆலயத்தில் பொக்கிஷங்களிலே வைத்தான் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் எவ்வளோ வேலைகள் உங்களுக்கு முடிச்சு கொடுத்தார். வீட்டை கட்டி கொடுத்தாரு, வேலையை வாங்கி கொடுத்தாரு, நல்ல சுகத்தை கொடுத்தாரு, பலத்தை கொடுத்தாரு, ஆரோக்கியத்தை கொடுத்தாரு, ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்துருக்கிறார். எவ்வளோ வேலையை உங்களுக்கு முடிச்சு கொடுத்தார். எதுவுமே தடையாக இல்லைல்ல. கர்த்தர் தடையாக இருந்தாலும் தடைகளை தகர்த்து போடு உங்களுக்கு முன்னாடி போய் எத்தனையோ காரியத்தை ஆண்டவர் ஜெயமாக முடிச்சு கொடுத்தாரே. அவர் முடித்து கொடுத்த வேலைக்காக நீங்கள் என்னத்தை செய்து கொண்டிருக்கிறீங்க? இன்றைக்கி நிறைய பேர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. கர்த்தர் சமூகத்தில் ஆஸ் ஆசீர்வாதம் தான் வேணும், சுகம் வேணும், பலம் வேணும், ஆரோக்கியம் வேணும், வேலை வேணும், எல்லாம் வேணும். ஆனால் கர்த்தருக்கு சாட்சி உள்ளவர்களாக, நன்றி உள்ளவர்களாக நிற்கிறது இல்லை. இங்கே எல்லாத்தையும் முடிச்சிட்ட பிறகு தாவீது என்ன நேர்ந்து கொண்டாரோ அதை கொண்டு வந்து ஆலயத்தில் வைக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டார். நீங்கள் நேர்ந்து கொள்ளுகிற காரியத்தை ஆலயத்தில் கொண்டு வந்து வைங்க, கர்த்தருடைய சமூகத்தில் வைங்க, அவருடைய பலிபீட தண்டை கொண்டு வாங்க, அவருடைய சமூகத்தில் அவருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களில் சேர்த்து வைங்க. ஆமாங்க, நீங்கள் பூமிகளை பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காமல் நித்தியத்தில் நீங்கள் பொக்கிஷத்தை சேர்த்து வைங்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. நம்முடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே நம்ம இருதயம் இருக்குங்க. பூமியில் உங்கள் பொக்கிஷம் தான் நம்ம இருதயம் பூமியே பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷம் இருந்தால் பரலோகத்தையே பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைங்க, ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். எங்கள் பொக்கிஷத்தை உங்கள் ஆலயத்தில் நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் ஆண்டவரே. பரலோக ராஜ்யத்தில் எங்களுக்கு பலன் மிகுதியாக இருக்கத்தக்கதாய் ஆண்டவரே, நாங்கள் நேர்ந்து கொண்டதை எல்லாம் நிறைவேற்ற எங்களை அர்ப்பணிக்கிறோம். எத்தனையோ ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கிட்டோம், எத்தனையோ காரியங்களை நாங்கள் சுதந்திரிச்சிட்டோம். ஆனால் உமக்கு சாட்சியுள்ளவர்களான நாங்கள் வாழலையப்பா. கர்த்தர் எங்களை மன்னித்து கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்குங்க. உங்கள் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். தேவ கரம் வெளிப்படட்டும், கர்த்தர் நடத்தும். இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதித்து உம்முடைய கரத்தில் போட்டு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.